சூசைடு பண்ணி கொண்டது, தற்கொலை செய்து கொண்டது. அதனால நீட்டை ரத்து பண்ணணும்னு கேட்கிற இல்ல. 68 பேர் சாராயம் குடிச்சு செத்து போயிருக்கானே, இந்த முதலமைச்சருக்கு மனிதாபிமானம் இருக்குமானால் சாராய கடை இழுத்து பூட்டி இருக்கணுமா இல்லையா? இதுக்குள்ள வெட்கம், மான, ஈ சரோச சூடு சொரணை எதுவுமே கிடையாதா திமுக காரனுக்கு? அட தமிழின துரோகிகளே, தமிழின துரோகிகளே, 68 தமிழ உயிரை குடிச்சுவிட்டு அன்னைக்கு அசம்பிளியில பேசுறீங்க. என்ன பேசுறீங்க? இந்த ஆண்டு 1700 கோடி சாராயத்துல பணம் அதிகமா வந்திருக்கு. அன்னைக்கேங்க நம்ம விக்கிரவாண்டி கருணாபுரத்துல 68 பணம் விழுந்த நேரத்துல சாராய மந்திரி முத்துசாமி அவர்கள் அசம்பிளியில சொல்றார், இந்த ஆண்டு சாராயம் வருமானம் 1700 கோடி கூடுதல். எவ்வளவு சாராய வருமானம்? 48,000 கோடி. 48,000 கோடி சாராய வரி வருமானம். அப்படின்னா தமிழ சாராயம் குடிச்ச அளவு அதை போல குறைஞ்சது 5 மடங்கு இருக்குமா? இது வரிதானே 20%, அதிகபட்சம் 28% வச்சா 2 லட்சம் கோடிக்கு வருஷா வருஷம் தமிழனை குடிக்க வைக்கிற குடிகட்ட குடும்பம் இது. மக்கள் விரோத ஆட்சி இல்லையா? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 1971 ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஒரு தலைமுறை குடி என்றால் என்னவென்று தெரியாத தமிழ் மக்களை குடிக்க வச்சு குடிகெடுத்தது கருணாநிதியா இல்லையா? உண்மையை பேசுவோம், நடந்ததை பேசுவோம். இது நடக்கல, கருணாநிதி குடிகாரனா தமிழனை மாத்தலைன்னா ஏண்டா போயிலன்னு கேட்டுங்கிறேன் நான். என்ன எவ்வளவு கேவலமான ஒரு குடும்பம் இந்த கருணாநிதி குடும்பம். தமிழனை குடிக்க வச்சு தமிழன் குடிகெடுத்த ஒரு குடும்பம் கருணாநிதி குடும்பம். இன்றைக்கு சாராய கடைங்கிறது டாஸ்மாக் கடை மட்டும் இல்லை, வேற என்ன கடையும் இருக்கு? சந்து கடை இருக்கா? முத்துசாமி கவனிச்சுக்கிறது டாஸ்மாக் கடை. திமுக இருக்கிற அடிமட்டம் கிளையில் இருக்கிற செயலாளர் வர நடத்துறது சந்து கடை.
ஏன்னா இந்த கருணாபுரத்துல 68 உயிரை கொன்ன பிறகு காவல்துறை தமிழ்நாடு பூரா ரைடு பண்றாங்க. ரைடு பண்ணி எவ்வளவு சாராயம் பிடிச்சு அழிச்சாங்க? 4700 லிட்டர். இந்த 4700 லிட்டர் அந்த 3 நாள்ல உற்பத்தி ஆச்சா? தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கு. விஷச்சாராயம் காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள் தினந்தோறும். செத்தது அன்னைக்கு, அதனால அது வெளியில வருது. மற்ற நாள்லயும் சந்துக்கடை வியாபாரம் நடக்குது. பேட்டரியை கம்மியா போடுறான், ஆளு சாகல, அவ்வளவுதானே. என்னடா ராஜாவுக்கு ஊழல் விஷயம் எல்லாம் தெரியுதேன்னு. களவும் கற்றுமரன்னு சொல்லியிருக்கு. அதுவும் இந்த ஆடிட்டரா இருக்கிறவருக்கு எல்லா வியாபாரத்தை பத்தியும் அவருக்கு தெரியணும். ஏன்னா பஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவரும் என் கிளைண்டா இருப்பாரு, வட்டி கடை வச்சிருக்கிறவரும் என் கிளைண்டா இருப்பாரு, ஒயின் ஷாப் வச்சிருக்கிறவரும் என் கிளைண்டா இருப்பார்ல. அதனால எல்லாத்த பத்தியும் தெரியணும், அதுக்காக சொன்னேன். ஆனா நான் I am not practising chartered accountant. ஆகவே நண்பர்களே, தமிழகத்துல சாராயமும் நடக்குது, சந்துக்கடை சாராயமும் நடக்குது. இதுக்கு நம்ம சீனியர் மினிஸ்டர் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச மந்திரி யார் தெரியுமா இந்த மந்திரி சபையிலே? எங்க அண்ணன் துரைமுருகன் தான். ஏன்னா அப்படி உண்மையை பளிச்சுன்னு பேசுற ஆள் துரைமுருகன். டாஸ்மாக்ல கொடுக்கிற சாராயமே சப்ஸ்டாண்டர்ட், அதனால அதுல போதை வர்றது இல்லை சொன்னாரா? நான் ஒன்னும் சொல்லாத சொல்ல, வேற வார்த்தைகள் போட்டு சொல்றேன். நான் டாஸ்மாக்ல விற்கிற சாராயத்துல கிக்கு வல்லியான் சொல்றவர் யாரு? துரைமுருகன், மணல் முழுங்கி. ஏன்னா அவர் சர்க்காருக்கு வித்த மணல், ஈடியோட ரிப்போர்ட் இருக்கு, சர்க்காருக்கு வித்த மணல் 36 கோடி, ஆனா திருடன் மணல் 4730 கோடி. யோசிச்சு பாருங்க இவங்களோட கொள்ளைகளோட ரூட் எவ்வளவு வர போறதுன்னு. திருவண்ணாமலையில ஒரு ஆள் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்ததுன்னு, எங்க காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல மதுரை மர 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 மரங்க கத்துவான். அந்த மாதிரி கத்துன மணல்லாம் இன்னைக்கு 6000 7000 கோடிக்கு சொந்தக்காரன். அரை டவுசரை போட்டு நீங்க ஒரு ஆள் கீழே படுத்துக்கிறந்தான்னு சொல்றாரு.
அவரு அரை ட்ரௌசர் காக்கி ட்ரௌசர் போட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல கத்தின்னு இருந்தாள். இந்த லாரி டிரைவரா இருந்தவன் ஒரு ஆள் சொல்றான், எனக்கு இந்து கோவில் இடிக்கவும் தெரியும், அப்புறம் ஓட்டு வாங்கவும் தெரியும். அவன் பெத்த புள்ள திருப்பிங்க மந்திரியா இருக்கு டிஆர்பி ராஜாவ. அவன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல எல்லாமே ரொம்ப கேவலமா இருக்கிறவன். அதுக்கு மேல நான் வார்த்தை சொல்லக்கூடாது. தமிழகத்தில் இருக்கின்ற ஆட்சி விஷச்சாராய ஆட்சி. அதுக்கு அடுத்து தமிழர் ரத்தத்தை எப்படியெல்லாம் உறிஞ்சலாங்கிறதுக்கு ஒண்ணு சாராயம், சந்துக்கடை வியாபாரம். ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லி இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம்? நாங்க மின்சார கணக்கீடு மாதா மாதம் கொண்டு வருவோம் சொல்லியிருக்கானா இல்லையா? இல்ல ராஜா மட்டும் சொல்றேனா? அவன் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கான். ஆனா கடந்த 20 மாசத்துல மாத்திரம் மின் கட்டணம் 33% உயர்த்தப்பட்டிருக்கு. In 20 months. மாசம் மாசத்துக்கு பில்லிங் கொண்டு வந்தாங்களா? ஆகவே பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள். நீங்க இதுவும் புதுசா திமுகக்கு அதெல்லாம் கிடையாது. அது அவங்க டிஎன்ஏ போய் சொல்றது. 67ல திமுக ஒன்னும் ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, சும்மா அடிச்சு விடுவோமே. இந்த அடிச்சு விடுறதும் திமுக தான் பேட்டர்ன் ரைட்டு. ஏன்னா இந்த ஒரு சகோதரி மெட்ராஸுக்கு மேயரா இருக்காங்களே, அந்த அம்மா பேர் என்ன? பிரியாம்மா. பிரியாம்மா. இந்த சேகர் பாபு பக்கத்துல உட்கார்ந்து சொல்றாரு பத்திரிகையாளர்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்க, அச்சு விடு அச்சு விடு அச்சு விடு. இவன் ஒரு மந்திரி என்ன சொல்றாரு மேயர்கிட்ட, அடிச்சு விடு. அந்த மாதிரியா CN Annadurai அடிச்சு விட்டாரு. என்ன அடிச்சு விட்டாரு? ஆட்சிக்கு வந்தால் ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுவோம். நீங்க அப்ப காரைக்குடியில பெரியவர் பக்தவசலம் வந்தார். அவர் கூட்டத்தில் பேசும்பொழுது காந்தி திடல்ல முதல்ல உழவுக்கு எவ்வளவு செலவாகும், அடி உரம் எவ்வளவு செலவாகும், நாத்தங்காலுக்கு எவ்வளவு செலவு, நாத்து பறிக்க என்ன செலவு, அதுக்கப்புறம் நாத்து நடவு கூலி, மேலுரம், களையெடுப்பு, அப்புறம் அறுவடை, எல்லாத்துக்கும் செலவு சொல்றார். ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ஆகும். அப்படி இருக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் CN Annadurai நான் ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுவேன்னு சொல்றது பொய் தானே, அவர்களால் முடியாதானேன்னு பக்தவச்சலம் 5 வருஷம் சிஎம் இருந்தவர் விஷய ஞானத்தோட அனுபவத்தோட பேசுறார். உடனே திமுக காரன் மறுநாள் அனௌன்ஸ்மெண்ட், 10 லட்சத்துக்கு அண்ணா பதில் சொல்லுவாருங்கிறான். பக்தவசலத்துக்கு 10 லட்சம் சொல்லுவாங்க. இப்ப எத்தனை ஆயிரம் கோடிடா. நீங்க அன்னைக்கு பக்தவச்சலத்தை அவர் 10 லட்சம் லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொன்னீங்க. 2 நாளைக்கெல்லாம் அண்ணாதுரை வந்தார். அதே இடத்துல கூட்டம். நீங்க இந்த திமுக இருக்கிறவங்க எல்லாம் முட்டா பசங்கிறதுக்கு நான் அன்னைக்கே 67லயே முடிவு பண்ணது. உடனே அண்ணாதுரை வர்றாரு. அவர் சொல்றாரு, எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், ஓராண்டிலே அழகிய ஆண்மகவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னால், பெரியவர் பக்தவச்சலம் அவர்கள் எனக்கு திருமணமே செய்து வைக்காமல் என்னால் குழந்தை பெற முடியாது என்று பேசலாமான்னு. அட ஆண்டவா, அண்ணாதுரைக்கு கல்யாணம் ஆகியும் குழந்தை கிடையாது. ஆனா அண்ணா